எந்த ஒரு விஷயத்திலையும் சாஸ்திரத்தை பிரமாணமா கொண்டே ஒரு முடிவெடு அப்படின்னு பகவான் கீதையில சொல்றான் இல்லையா? இப்ப பக்தி சாஸ்திரங்கள் எல்லாம் எதை பக்தின்னு சொல்றது அப்படின்னுட்டா, ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் பாத சேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்கியம் ஆத்ம நிவேதனம். எப்படி பதஞ்சலி யோகத்துக்கு அழகா 8 அங்கங்களா ஒரு படிக்கட்டு போட்டு காண்பிக்கிறார். யம நியம ஆசன பிராணாயாம பிரத்யாகார தாரண தியானம் சமாதி. அவர் ஒரு 8 படிக்கட்டு போட்டாரா? நம்ம பிரகலாத ஆழ்வார் 9 படிக்கட்டுகள் போடுறார். சிரவணம் கீர்த்தனம் விஷ்ணோஹோ ஸ்மரணம் பாதசேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்கியம் ஆத்ம நிவேதனம் அப்படிங்கிறார். அந்த நவவிதமான பக்தி சாதனங்கள்ல முதல்ல என்ன சொல்றார் அப்படின்னுட்டா, ஸ்ரவணம் அப்படின்னுட்டார். கேளு, நிறைய கேட்டுண்டவா, நிறைய கேட்கணுமா, பல விஷயங்களை கேட்கணுமா, பலதரப்பட்டவர்கிட்டேந்து கேட்கணுமா, இல்ல ஒரே விஷயத்தை திரும்பி திரும்பி கேட்கணுமா? அங்க ஒருத்தர் வராக புராணம் சொல்றார், அங்க ஒருத்தர் பவிஷ்ய புராணம் சொல்றார், அங்க ஒருத்தர் கருட புராணம் சொல்றார், அங்க ஒருத்தர் உபனிஷத் சொல்றார், அங்க ஒருத்தர் பிரம்மசூத்திரம் சொல்றார், அங்க ஒருத்தர் திருமந்திரம் சொல்றார், அங்க ஒருத்தர் திருக்குறள் சொல்றார் அப்படின்னு பல விஷயங்களை கேட்கிறதா, ஒரே விஷயத்தை திரும்பி திரும்பி கேட்கணுமா? ஆரம்பத்துல பல விஷயங்களை கேளு, கேட்டுட்டு உனக்கு ஒரு தெளிவு ஏற்பட்ட பிறகு எந்த விஷயத்துல நீ நிற்கணும்னு முடிவு பண்ணின பிறகு அந்த விஷயத்தையே திரும்பி திரும்பி கேளு. நிறைய கேட்டுக்கோ. வேதாந்தம் என்ன சொல்றதுன்னு தெரிஞ்சுக்கோ, யோகம் என்ன சொல்றதுன்னு தெரிஞ்சுக்கோ, பக்தி சாஸ்திரங்கள் என்ன சொல்றதுன்னு தெரிஞ்சுக்கோ, தியானம் என்ன சொல்றதுன்னு தெரிஞ்சுக்கோ. எல்லாத்தையும் தெரிஞ்சுண்டு நாம எந்த விதத்துக்கு லாயக்கு, நமக்கு எது சரிபடும் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்துக்கு வந்த பிறகு அந்த ஒரு சப்ஜெக்டில அந்த ஒரு பாதையில ஆழ்ந்து போ. ஒரு குழந்தைய பள்ளிக்கூடத்துல சேர்க்கும் பொழுது 1வதுலிருந்து 10வது வரைக்கும் அவன் எல்லா சப்ஜெக்டும் படிக்கிறான். ஒவ்வொரு சப்ஜெக்டை பத்தி அவனுக்கு அறிமுகம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவன் +1 +2 வரும்பொழுது வாத்தியார் கேட்கிறார், எந்த சப்ஜெக்டை நீ எடுத்துக்க போற, உனக்கு எலெக்டிவ் எந்த சப்ஜெக்ட் வேணும்? அதுக்கப்புறம் அவன் காமர்ஸோ இன்ஜினியரிங்கோ ஏதோ ஒன்று செலக்ட் பண்றான் இல்லையா, டு ஸ்பெஷலைஸ் இன் ஒன். அதே மாதிரி எல்லார்கிட்டையும் நிறைய விஷயங்களை கேளு, கேட்டுட்டு உனக்கு எது பிடிச்சிருக்கு, நமக்கு எது லாயக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுண்டு அலசி பார்த்து ஒரு முடிவுக்கு வந்த பிறகு அந்த வழியிலேயே நில்லு.
ஆனா அந்த வழியில நிற்கிறது என்னவா இருக்கணும்னா மோட்ச சாதனமா இருக்கணும். சிரவணம் அப்படிங்கிறதுனால உலகத்துல நிறைய அறிவுபூர்வமான விஷயங்கள் இருக்கு, அந்த விஷயத்தை சொல்லல. சிரவணம்னு சொல்றதுனாலேயே பக்தி சாஸ்திரங்களை, எந்த ஒரு சாஸ்திரத்தை கேட்டா உன்னுடைய ஹிருதயத்துல பக்தி வருமோ, ஞானம் வருமோ, வைராக்கியம் வருமோ, அத்தகைய சாஸ்திரத்தை முகு அகோ ரசிகா புவி பாவுகா. முகுங்கிற சப்தத்தினாலே திரும்பி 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 பாகவதத்தையே கேட்டுண்டு வா. திரும்பி திரும்பி பாகவதத்தையே கேட்கணுமா? பாகவதத்துல தான் எனக்கு என்ன சொல்லியிருக்குன்னு தெரியுமே, திரும்பி திரும்பி நான் ஏன் பாகவதத்தை கேட்கணும் அப்படின்னுட்டா, ஒருத்தருக்கு குழந்தைக்கு உபநயனத்தை அன்றைக்கு அந்த குழந்தைக்கு பிரம்மோபதேசம் பண்றா, காயத்ரி உபதேசம் பண்றா. அந்த குழந்தை ஒரு தினம் அப்பாட்டேந்து திரும்பி அந்த மந்திரத்தை சொல்றது. சொன்ன உடனே அதோட போருமா? அவன் குழந்தைக்கு தான் காயத்ரி மந்திரம் பைஹார்ட் ஆயிடுதே, அந்த குழந்தைக்கு அதோட மீனிங்கும் தெரியுமே. ஆனா அந்த காயத்ரி மந்திரம் சித்தி ஆகணும்னா கோடிக்கணக்கில் அதே மந்திரத்தை தான் திருப்பி சொல்லணும். ஒரு மந்திரம் சித்தியாகிறதுக்கு அந்த மந்திரத்தை திரும்பி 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 ஆவர்த்தி பண்ற மாதிரி உன்னுடைய ஹிருதயத்துல பக்தி வரத்துக்கு பாகவதத்தை சிரவணமா ஆவர்த்தி பண்ணிட்டேன். திரும்பி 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 கேளு. கேட்கறது என்னத்துக்காகனா இதுல என்ன விஷயம் சொல்லிருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இல்ல, ஹிருதயத்துல பக்தியும் ஞானமும் வைராக்கியமும் வரத்துக்காக. அதனால திரும்பி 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 கேளு. சரி, சிரவணம்னு சொன்னா அந்த சிரவணத்தை நான் இவ்வளவு தூரம் பாகவதம் கேட்டேன், இவ்வளவு நாள் கேட்டேன், ஆனா எனக்கு பக்தி ஞானம் வைராக்கியம் வரலையே சார். நீ யார்கிட்ட கேட்ட? பாகவதம் யார்கிட்ட கேட்ட? யார்கிட்ட பாகவதத்தை கேட்கணும் அப்படின்னுட்டா அந்த பாகவதத்தினுடைய அனுபவத்தை ஹிருதயத்துல யார் தேக்கி வச்சிருக்காரோ அவர்கிட்ட நீ கேட்கணும். பாகவதத்தை நாலேஜா கெயின் பண்றவாழ்கிட்டேந்து கேட்டுட்டா பிரயோஜனம் இல்லை. நாலேஜை டிரான்ஸ்பர் பண்றதுல அர்த்தம் இல்லை, எக்ஸ்பீரியன்ஸே உனக்கு கொடுக்கணும், அனுபவத்தை கொடுக்கணும், டிரான்ஸ்பர் பண்ணணும். அப்படி பாகவதத்தை அத்தகைய அனுபவம் உடைய வாழ்க்கை கேட்டாதான் அப்ப நமக்கு பாகவதத்தினுடைய அனுபவம் சித்திக்கும். விளையாட்டா ஒரு கதை சொல்றது உண்டு. ஒரு தேசத்துல ஒரு ராஜா இருந்தான்.
அந்த ராஜா வாழ்க்கையில எல்லா விதமான வசதிகளும் பெற்று தன்னுடைய பிரஜைகள் எல்லாரையும் சந்தோஷமா வச்சுட்டு அந்த நாட்டு மக்களாலே நல்ல ராஜா அப்படின்னு போற்றப்படக்கூடியவனா இருந்தான். இந்த ராஜாவுக்கு தோன்றித்து, நம்ம இது மாதிரி மோட்சத்துக்கு போகணும். புராணத்துல எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம், எவ்வளவோ ராஜாக்கள் ராஜ்ய பரிபாலனம் பண்ணிட்டு தங்களுடைய கடைசி காலத்துல காட்டுல போய் இருந்து பகவானை தியானம் பண்ணி அடைஞ்சிருக்கா. எனக்கு வயசாயிடுத்து, இனிமே காட்டுக்கெல்லாம் போக முடியாது, காட்டுக்கு போனாலும் என்னால தியானம்லாம் பண்ண முடியாது, சுலபமா மோட்சத்துக்கு போகிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா? சுலபமா மோட்சத்துக்கு போகிறதுக்கு வழி இருக்கா அப்படின்னு உடனே யாரோ ஒருத்தர் சொன்னார், பாகவதம்னு ஒரு புராணம் இருக்கு, அது 7 நாட்கள் நீங்க கேட்டா போறோம், 7வது நாள் மோட்சம் போயிடலாம். ராஜாவுக்கு சந்தோஷம் தாங்கல. இந்த மாதிரி ஒரு சுலபமான வழி இருக்குன்னு எனக்கு தெரியாம போயிடுத்தே. நாட்டுல தண்டோரா போட்டா பாகவதம் நன்னா பாராயணம் பண்றவாளை கூப்பிட்டு வயசான கிழவர் ஒருத்தர் வந்தார். இந்த கிழவரை கூப்பிட்டு நித்தியனுக்கு கார்த்தால பாகவத பாராயணம் பண்ணி சாயங்காலம் உபன்யாசம் பண்ணணும். இந்த கிழவருக்கு ரொம்ப சந்தோஷம். அவ்வளவு பெரிய கிழவருக்கு ஆத்துல பாட்டியும் இருக்கா, பேரன் இருக்கா, பேத்தி இருக்கா, பெரிய குடும்பம். 7 நாட்கள் ராஜாவுக்கு பாகவத சப்தாகம் சொன்னா ராஜா அதுக்கு நிறைய சம்பாவனை பண்ணுவான். நம்ம ஆத்துல எடுத்துட்டு போய் புள்ள குட்டிகளுக்கு பேரனுக்கெல்லாம் கொடுத்து சந்தோஷமா இருக்கலாம்னு நினைச்சுட்டு அந்த கதை சொல்றதுக்கு வரார். கதையை ஆரம்பிக்கும் பொழுதே ராஜா சொல்றான், 7வது நாள் கதை முடிஞ்ச உடனே நான் பரீட்சித்து மாதிரி வைகுண்டத்துக்கு போகணும், போகலைன்னா கழுத்தை நானே வெட்டிடுவேன், உமக்கு வைகுண்டம் நிச்சயம். இவர் பார்த்தா பயந்து போயிட்டார். ஐயோ, ராஜா வந்து ஷால் போடுவான், கனகாபிஷேகம் பண்ணுவான், சம்பாவனை கொடுப்பான்னு பாகவதம் சொல்றதுக்கு வந்தா 7வது நாள் நான் பரீட்சித்து கிளம்புற மாதிரி கிளம்பணுங்கிறானே, இல்லாட்டா என்ன கிளப்பி விட்டுருவான் போல இருக்கே. நித்தியம் சந்தோஷமா பாகவதம் சொல்றதுக்கு வரத்துக்கு பதிலா திகிலோட பயந்துண்டே, இன்னைக்கு ஒரு நாள் போயிடுத்தே, அடுத்த நாள் என்ன ஆகுமோ அப்படி பயந்துட்டே வர. நாள் ஆக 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 அவருக்கு ரொம்ப சொரத்து குறைஞ்சு போயிடுச்சு. வாட்டமா இருக்க. வாட்டமா இருந்த உடனே அந்த வீட்டுல இருக்கக்கூடிய தாத்தாவுடைய ஒரு குட்டி பேத்தி கேட்கிறா, தாத்தா ஏன் நீங்க வாட்டமா இருக்கீங்க? நடந்ததெல்லாம் சொன்ன உடனே இந்த பேத்தி, நான் வரேன் சபைக்கு, ராஜா கிட்ட என்னை கூப்பிட்டு போங்கோ.
ஆறாவது நாள் சப்தாகம் நடக்கும் பொழுது ராஜா இன்னும் ஒரு நாள் தான் உனக்கு டைம் அப்படின்னு சொல்றான். அந்த பேத்தி சொல்றா, ராஜாவை கூப்பிட்டு, இங்க ஒரு தூண் இருக்கு இல்லையா, இந்த தூண்ல என்னை கட்டி போடுங்க, அந்த தூண்ல எங்க தாத்தாவை கட்டி போடுங்க. ஏதோ குழந்தை சொல்றதேன்னு ராஜா கேட்டான். அந்த பேத்தி சொல்றா, அந்த ராஜாவிட்ட என்னுடைய தாத்தாவை என்னுடைய கட்டுக்கள் எல்லாம் அவிழ்த்து விட சொல்றான். ராஜா சொல்றான், நீ என்ன முட்டாளா, அவரே கட்டப்பட்டிருக்கார், அவரால் எப்படி உன் கட்டை அவிழ்த்து விட முடியும்? அந்த பேத்தி சொல்றா, அவரே பந்தங்கள்ல கட்டுப்பட்டு இருக்கார், உங்களுடைய பந்தங்கள் எப்படி அவரால் அவிழ்த்து விட முடியும்? அதனால சான்ஸ்கிரிட் தெரிஞ்சு பாகவதம் ஒருத்தர் தப்பு இல்லாம பாராயணம் பண்ணிட்டார் அப்படிங்கிறதுனால அனுபவம் வந்துடாது. It is mere knowledge. யாருக்கு நல்ல ஒரு அறிவாளித்தனம் இருக்கோ, புத்திசாலியா இருக்கானோ அவன் பாராயணம் பண்ணிடலாம், அவனும் அந்த சப்ஜெக்டை ரீப்ரொடியூஸ் பண்ணிடலாம். அது விஷயம் இல்லை. ஹிருதயத்துல தேக்கி இருக்கக்கூடிய அந்த பகவத் அனுபவத்தை மந்திரத்தையே கூட யார்கிட்டேருந்து உபதேசம் வாங்கிக்கணும்னு சாஸ்திரங்கள்லாம் சொல்லும் பொழுது அந்த மந்திரத்தை நிறைய தரம் ஆவர்த்தி பண்ணி ஆவர்த்தி பண்ணி ஆவர்த்தி பண்ணி ஆவர்த்தி பண்ணி அந்த மந்திரம் யாருக்கு சித்தியாயிருக்கோ அவர்கிட்டேந்து நீ மந்திரத்தை உபதேசம் வாங்கிட்டாதான் உனக்கு பலன். இல்லைன்னா நீ புத்தகத்தை பார்த்து ஒரு மந்திரத்தை படிக்கிறதுக்கும் டேப்பிலிருந்து ஒரு மந்திரத்தை கேட்டுக்கிறதுக்கும் ஒரு வித்தியாசம் இல்லை. அந்த மந்திரத்தினுடைய சாநித்தியம் உங்ககிட்ட டிரான்ஸ்பர் ஆகணும். அதே மாதிரி பாகவதம் அப்படின்னுட்டா அது ஒரு நாலேஜ் இல்லை, அது ஒரு புக் இல்லை, அந்த எக்ஸ்பீரியன்ஸ், அந்த பகவத் அனுபவமானது உனக்கு டிரான்ஸ்பர் ஆகணும்.